இப்போ மேலே இருக்கிற ரெண்டு இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் வந்து ஒரு இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் ஓரியன்ட் லைஃப் ஸ்டைல் இல்லாமல் சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். ஏஐ கிட்ட நான் கேட்க சொல்ல இந்த பிக்சர் கொடுக்கும். இதே ஏஐ கிட்ட வந்து நல்ல ப்ராப்பர் எக்ஸசைஸு, நல்ல தூக்கம், நல்ல வந்து ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்டா நம்ம லைஃப் வந்து எப்படி இருக்கும், நம்மளோட பாடி ஷேப் எப்படி இருக்கும்னு கேட்டேன். பாருங்கள், இந்த பிக்சர் கொடுத்துருக்கு. இப்போ நீங்கள் உங்களோட பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி இருக்கணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் இப்போ என்னோட ஏஜ் வந்து 43 ஆகுது. இப்போ என்னோட ரியல் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியல் ஷேப்பு, ஐடியல் வெயிட்டை நீங்கள் ரீச் பண்ணி நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது ப்ராப்பர் சிஸ்டம் இருக்குது. இந்த சிஸ்டத்தில் நீங்கள் வந்து கனெக்ட் ஆனீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடியல் ஷேப், ஐடியல் வெயிட்டை ரீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணலாம். இப்போ நீங்கள் இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு இந்த சிஸ்டத்தில் எக்ஸாக்டாக நீங்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி வர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். Have a nice day. Bye.